ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். வணக்கம் அன்பு உறவுகளே. வருகின்ற ஆடி மாதம் அமாவாசைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆடி அமாவாசை வருது. அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு காசியில் இருக்கிற மாதிரியான ஒரு யாத்திரை வந்து நம்ம ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருந்தோம். தொடர்ந்து மூன்றாவது வருஷமாக ஆடி அமாவாசை காசி யாத்திரை. இதுக்கு முன்னே இருந்த நடந்த காசி யாத்திரைகள் எல்லாம் நூற்றி பத்து பேர் வரைக்கும் ஒவ்வொரு யாத்திரையில் கூப்பிட்டு போனோம். இப்போ கடந்த சில யாத்திரைகளாகவே ஒரு யாத்திரைக்கு ஐம்பது பேர்களை தவிர அதிகமாக கூப்பிட்டு போகிறது வேணாம்னு முடிவு பண்ணி அதோடு நிறுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ முன்பதிவு பண்ணது கூட பார்த்திங்கன்னா, இந்த ஏற்கனவே நம்ம அறிவித்த இந்த ஆடி அமாவாசை யாத்திரையில் ஐம்பது பேர்களுக்கு வந்து ரயில் டிக்கெட்டுகள் முன்பதிவு பண்ணி தயார் பண்ணியாச்சு. இருந்தாலும் இப்போ மறுபடியும் இந்த வீடியோ எதுக்காக நான் வெளியிடுறேன் அப்படின்னாக்கா, இந்த ஆடி அமாவாசை யாத்திரையில் கலந்துக்கிறதுக்கு மறுபடியும் மறுபடியும் கேட்டு நிறைய தொலைபேசி அழைப்புகள் அழைப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு அந்த ஆடி அமாவாசை யாத்திரை கண்டிப்பாக வேணுங்க, அதில் எப்படியாவது மறுபடியும் வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய அன்பர்கள் கேட்டுட்ருக்குறீங்க. நீங்கள் அது வேண்டாம் அப்படின்னு நிறுத்தி வச்சுருந்தோம். அது மறுபடியும் வந்து நம்ம இன்றைக்கி காலையில் கூட இரண்டு மூன்று தொலை தொலைபேசி அழைப்புகள், சார் நாங்கள் மறு ஆடி அமாவாசை காசி யாத்திரை வரணும், வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம குருநாதர்கிட்ட நம்ம ஆலோசனை பண்ணணும், இந்த மாதிரி இருக்குதுங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவருடைய வாக்கு என்ன அப்படின்னா, இது எதுவுமே நம்ம கையில் கிடையாது, எல்லாமே சிவனுடைய கரங்களில் இருக்குது. சிவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். ஆக இத்தனை பேர்கள் தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா நம்ம மூலியமாக அவங்க காசிக்கு வரணும்னு ஒரு அனுகிரகம் இருக்குது, அவங்கள நம்ம அழைச்சிட்டு போகணுன்னு இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட ஆட்களை முடிஞ்ச அளவுக்கு டிக்கெட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா ரயிலில் சேர்த்திக்கலாம் அப்படின்னு அவர் உத்தரவு கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் இந்த காசி அமாவாசையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டேன். இந்த மாதிரி ஏன் இத்தனை பேர் வர்றாங்கிறாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு. அதன் அடிப்படையில் அவர் வந்து பஞ்சாங்கம்லாம் பார்த்துட்டு சொன்னார். வரக்கூடிய ஆடி அமாவாசை, அதாவது நடைபெற்று வரக்கூடிய விஸ்வாவசு வருடத்தில் ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை அன்று பூரண அமாவாசையாக இது வருது. அது மட்டுமல்லாது புனர்பூச நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் வருது. இந்த நட்சத்திரம் நாளும் கோளும் சேர்ந்தால் நல்லவர்க்கு வாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த நாள் வியாழக்கிழமை, அமாவாசைகள் வந்து பொதுவாக வந்து ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகளில் வருவது ரொம்ப மிகப்பெரிய சிறப்பு. அதுவும் வரக்கூடிய நட்சத்திரங்களும் கோள்களுடைய அமைப்பும் சாரமும் சரியாக அமைஞ்சது அப்படின்னாக்கா அன்று அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய நற்செயல்கள் நமக்கு பெரும் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத என் குருநாதர் சொன்னார். அதனால் இதுக்கு வந்து நம்ம கரங்கள் எதுவும் கிடையாது, சிவனுடைய அருள் பெற்றவர்கள் யாரோ அவங்க வர்றவங்களை அழைச்சிட்டு போ, அதுதான் உனக்கான அவர் கொடுத்துருக்க வேலை அப்படின்னு அவர் சொன்னதுனால இந்த வீடியோவை கொடுக்குறோம். சரி, இதை ஏன் வீடியோவாக கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து இந்த தீர்த்த யாத்திரைகள் நம்ம ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து ஒரு விளம்பரத்தை இந்த யூடியூப் அப்படிங்கக்கூடிய ஒரு சாதனம் மூலமாக நம்ம வந்து வெளியிடுறதோட சரி, மற்றபடி ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்க அன்பர்களோ அல்லது ஒரு நம்ம பயனர்கள் லிஸ்ட்டோ இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி நான் அடுத்து இந்த சுற்றுலா போட்டிருக்கேங்க, அடுத்து இந்த சுற்றுலா ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க, நீங்கள் வாங்க, இது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அழைக்கிற பழக்கமே என்றைக்கும் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னாக்கா உங்களுடைய பயணம் எப்படி இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சிவனும் நீங்களும் தான் தீர்மானிக்கிறீங்க. ஆக எங்கே என்னைக்கு போகணுங்கிறது அவருடைய கைங்கரியம். அதில் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குதா, உங்களுடைய கர்மா வேலை செய்யுதா அப்படிங்கிறது அது உங்களுடைய சுய கர்மாவை பொறுத்தது. ஆக அந்த வகையில் ஏற்கனவே கேட்டவங்களும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா வாங்க, அல்லது புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சிவனுடைய அருள் இருந்ததுன்னா கலந்துக்கோங்க. எங்களை தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்தி உடனடியாக டிக்கெட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா வந்து ஆதிகாலம் முதலே வந்து அவங்களுடைய கர்மா எப்படி செயல்படுதுங்கிறது தான் முக்கியம். அதே போல் இந்த ஆடி அமாவாசையில், அது வியாழக்கிழமையில் ஒரு அந்தணரை வச்சு காசியில் உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ரு கர்மாக்களை நீங்கள் செய்யும்போது நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் முன் ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் சாபங்கள் அனைத்தும் தீர்வது மட்டுமல்லாமல் அடுத்த ஏழு தலைமுறைகள் உங்களுடைய சந்ததியினர் மிக சிறப்பாக வாழக்கூடிய வாய்ப்பும் இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த சிவனுடைய அனுகிரகம் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ அவங்க இந்த யாத்திரையில் கலந்துக்கோங்க. இந்த யாத்திரையில் இன்னும் சிறிதளவு ஆட்களை அதிகமாக ஒரு இப்போ வந்து பெரிய பஸ் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது பெரிய பஸ். இதே போல் ஒரு சிறிய மினி வேன், ஒரு டெம்போ ட்ராவலரோ இன்னொரு மினி பஸ்ஸோ ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி இந்த யாத்திரையை மேற்கொண்டு தொடரலாம் ரயிலில் டிக்கெட் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளணும் அப்படின்னாக்கா உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இதே போல் இதுக்கு முன்னே நமக்கு ஃபோன் பண்ணி இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டும் நம்ம இதில் இடம் இல்லைன்னு சொல்லி தவற விட்ட நீங்களும் இதை கேட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வாங்க. நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களை வந்து அழைக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்னது தான், சிவனுடைய அனுகிரகம் இருந்தால் நீங்கள் என்றைக்கும் எந்த ஊருக்கும் போகலாம். அது வந்து என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் நிதர்சனமாக கண்ட உண்மை. ஆகவே உங்களுடைய அனுகிரகம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய கர்ம பலன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க, வந்து அனைவரும் சிவனின் அருளையும் பெற்று காசியில் இருக்கக்கூடிய கர்மா பலன்களை பெற்று உங்கள் வாழ்வை மேலும் வளம் பெற அந்த சிவன் அருள் புரியட்டும் என்று உங்கள் சார்பாக அனைவரையும் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் இப்போதைக்கு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம்.